உச்சி வெயில் டைம்ல ஒரு அக்காவும் தம்பியும் சைக்கிள் கத்துக்க போறேன்னு சொல்லிட்டு சைக்கிள் ஓட்டி பழகுனதுனால வந்த திகில் சம்பவத்தை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். ஸோ மாலா, சுரேஷ் அப்படின்னு அக்கா தம்பிங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க மதியம் உச்சி வெயில் அப்போ ஒரு பதினொன்றரை மணி அளவில் என்ன பண்றாங்கன்னா, சைக்கிள் ஓட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சைக்கிள் எடுத்துட்டு போறாங்க. நீங்க பொதுவாக கிராமத்து சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, உச்சி வெயில் அப்போ வ வயசுக்கு வந்த பொண்ணு வந்து வெளியிலலாம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இம்பார்ட்டண்ட்டாக வெளில போகணும் அப்படின்னாலும் ஒரு வேப்பிலே பாதுகாப்பாக எடுத்துட்டு போக சொல்லுவாங்க. மல்லிப்பூலாம் வச்சுட்டு போகவே கூடாதுன்னுவாங்க. நிறைய கிராமங்கள்ல இந்த பழக்கம் இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்க இந்த அக்காவும் தம்பியும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பதினொன்றரை மணி அளவில் சைக்கிள் எடுத்துட்டு ஓட்டி பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அக்கா ஓட்டும்போது தம்பி பின்னாடி உட்காந்துருக்கான், தம்பி ஓட்டும்போது அக்கா பின்னாடி உட்காந்துருக்காங்க. இந்த மாதிரி மாறி மாறி ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டிட்டு வராங்க. அப்போ மணி கரெக்டாக பதினொன்னு முக்கா அந்த மாதிரி ஆகுது. அப்போ தம்பி என்ன சொல்றான்னா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்குக்கா, எனக்கு தண்ணி வேணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த அக்கா என்ன பண்றாங்கன்னா, அந்த பையனை இறக்கி விட்டுட்டு, சரி இந்த தோட்ட பக்கத்துல தானே இருக்கு, அங்கே பம்பு செட்டில் தண்ணி வரும், நீ போய் தண்ணி குடிச்சிட்டு வந்து வெயிட் பண்ணு, நான் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனை அங்கே இறக்கி விட்டுட்டு இவங்க மட்டும் போயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க போயிட்டு இருக்கும்போது மூணு தெரு ஒன்றா ஆகும் இல்லையா, அந்த முச்சந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துக்கிட்ட போயிட்டு சைக்கிளை கால் கீழே வைக்காம திருப்ப பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி திருப்புறாங்க. அப்போ அந்த சைக்கிள் வந்து ஒரு மாதிரி ஜர்க் ஆகி அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. கீழே விழுந்தோடனே அவங்களுக்கு கையில அப்படியே ரத்தமா வந்துடுது. ரத்தம் வந்தோடனே என்ன பண்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த சைக்கிள்ல சைக்கிள் துடைக்கிறதுக்காக வச்சிருக்க அந்த துணியை எடுத்து கையை கட்டிடுறாங்க. கையை கட்டிட்டு சைக்கிளை எடுக்கும்போது தான் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ஃபுல்லாக எலுமிச்சை பழத்தை யாரோ வந்து நடு ரோட்டில் எலுமிச்சை பழத்தை நசுக்கி வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு எலுமிச்சை பழம் அங்கே இருக்குது. சரின்ட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து கிளம்பி வராங்க. அப்போ வர வழியில் அவங்க தம்பி வந்து அவங்க அக்காவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அவனை பார்த்தும் இவங்க வண்டியை நிறுத்தாமல் அவங்க பாட்டு எடுத்துகிட்டு போயிட்டே இருக்காங்க. உடனே இவன் அக்கா அக்கான்னு கத்திக்கிட்டு கூடவே வரான். அப்போவும் அவங்க நிறுத்தவே இல்லை. அவனும் எவ்வளோ வண்டியை நிறுத்த ட்ரை பண்ணுறான் ட்ரை பண்ணுறான், ஆனால் அவங்க நிறுத்தவே இல்லை. ஒரு வழியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணு வீட்டுக்கே வந்துடுறான். அவனும் பின்னாடி ஓடிக்கிட்டே வீட்டுக்கிட்டே வந்துடுறான். வீட்டுக்கிட்ட வந்தவொடனே அவங்க அம்மா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த பொண்ணை செம திட்டு திட்டுறாங்க. ஏன் தம்பி இப்படி ஓட வச்சு நீ பாட்டுன்னு வந்துட்டு இருக்க, அதுவும் முடிய கூட ஒழுங்காக கட்டாமல் தலைவிரி கோலமாக வந்துட்டு இருக்கியே, மணி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. கையில் என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு எதுவுமே பதில் சொல்லாமல் அப்படியே உள்ளே போயிடுறா. உடனே இவங்க இவங்க அம்மாவுக்கு ஒன்றுமே புரியல. சரி பயங்கரமாக திட்டினதுனால கோச்சிட்டு போகிறா போல இருக்கு அப்படின்ட்டு விட்டுடுறாங்க அவங்க அம்மாவும். இவங்க எல்லாருமே வந்து ஹாலில் தான் படுத்துக்கிறாங்க. இவங்க வீட்டை பற்றி சொல்லணும்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு சின்ன வீடு தான் இவங்களது. வெயில் காலம் அப்படின்றதுனால எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஹால்லேயே தான் படுத்து தூங்குறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அப்புறம் அவங்க அம்மா, அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மாலா, அதுக்கப்புறம் அவன் தம்பி சுரேஷ். இவங்க நாலு பேரும் இப்படி படுத்துட்டு தான் தூங்குவாங்க. ஸோ அப்படி அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த சின்ன பையன் சுரேஷ் வந்து இப்போதான் ஒரு அஞ்சாவதோ ஆறாவதோ படிச்சுட்டு இருக்கான். அவன் வந்து அவங்க அக்கா மேல கால் போட்டு தூங்கியே பழக்கப்பட்டவன். ஸோ என்ன பண்றான்னா அன்னைக்கு நைட்டும் அதே மாதிரி கால் போடலன்னு கால் தூக்குறான். பார்த்தா அவங்க அக்கா அங்க இல்லை. இல்லைன்னொன்னு கண்ணு திறந்து பாக்குறான். பார்த்தா நிஜமாலே அவங்க அக்கா அங்க இல்லை. ஏந்து சுத்தி முத்தி பாக்குறான், காணும். உடனே அவங்க அம்மாவை எழுப்புறான், அக்காவை காணுன்ட்டு. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க அவனை, ஒழுங்கா தூங்கு, அக்கா எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் போயிருப்பா, வந்துருவா அப்படின்ட்டு. ஸோ அவங்க ரெஸ்ட் ரூம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில இருக்கு, அதுவும் கிட்டேயே தான் இருக்கு. உடனே இவன் என்ன பண்றான்னா, சரி அப்போ அக்கா ரெஸ்ட் ரூம் தானே போயிருக்காங்க, நம்ம போயிட்டு வெளில போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து பார்க்குறான். பார்த்தா ரெஸ்ட் ரூம்ல வந்து லைட் எரியவே இல்லை. அதை பார்த்தோன்னே இவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. கத்துறான், அவங்க அம்மா கிட்ட வந்து கத்துறான், அக்கா இல்லை வெளில இல்லை வெளில இல்லைன்னு சொல்லிட்டு. அப்படி கத்தனோடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்பாவும் எழுந்துடுறாரு. அவங்க அப்பாவும் திட்டுறாரு இவனை, அவன் என்ன சின்ன பொண்ணா, இங்கே தான் போயிருப்பா, நீ ஒழுங்கா பார்த்துருக்க மாட்ட, இரு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வெளில வர்றாரு. பார்த்தா அவங்க பொண்ணை காணோம். சரி வீட்டுக்குள்ளே பெட்ரூம்ல ஏதாவது இருக்காளான்னு செக் பண்றாங்க, உள்ளேயும் இல்லை. வீடு ஃபுல்லாக தேடிட்டாங்க, எங்கேயுமே இல்லை. வீட்டுக்கு வெளியும் பார்க்குறாங்க, அங்கேயும் காணும். அப்போ அவங்க அப்பா திரும்பி பார்க்கும்போது அவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு புளிய மரம் இருக்கு. அந்த புளிய மரத்துல வந்து நிறைய பறவைங்கள்லாம் சத்தம் போட்டுட்டே இருக்கு. உடனே என்ன பண்றாருன்னா அங்கிருந்து பாக்குறாரு. பார்த்தா அந்த நிலா வெளிச்சத்துல அந்த புளிய மரம் ரொம்ப நல்லாவே தெரியுது. அந்த புளிய மரத்துக்கு கீழே அவங்க பொண்ணு நின்றுட்டு மேலேயே பார்த்துட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னா அவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. வேகமா போயிட்டு அந்த பொண்ணை வந்து மாலா மாலான்னு கூப்பிடுறாரு. ஆனா அவ காதே கேட்காத மாதிரி அப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கா. உடனே இவர் கிட்ட போயிட்டு அந்த பொண்ணை ஒரு உழுக்கு உழுக்குறாரு, மாலா என்னாச்சு அப்படின்ட்டு. உடனே அந்த மேல பார்த்துட்டு அந்த பொண்ணு இவரை பாக்குறா. பார்த்துட்டு எதுவுமே பேசாம அமைதியா நடந்து போறா. சரின்னு இவரும் பின்னாடியே போறாரு. போன உடனே அவங்க அம்மா அங்க இருந்து வாசப்படியில நின்னுட்டு கத்துறாங்க, இந்த பொண்ணு இந்த நேரம் எங்க போன அப்படின்ட்டு. அப்பவும் அந்த பொண்ணு வந்து எதுவுமே பேசவே இல்லை, அமைதியா உள்ள போறா. உள்ள போனவன் ஸ்ட்ரைட்டா போய் பெட்ரூம்ல படுத்துடுறா. சரின்னு இவங்க மூணு பேருமே உள்ள போறாங்க. உள்ள போனோன்னா அவன் தம்பி வந்து என்ன சொல்றான்னா, நான் போய் அக்கா கூட படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். உடனே அவங்க அப்பா திட்டுறாரு, பெரிய பையனா வளர்ந்துட்ட, இன்னும் எதுக்கு அக்கா கூட அக்கா கூட படுக்கணும்ன்ற, ஒழுங்கா இங்கேயே படு, நாளைக்கு படுத்துக்கலாம், கொஞ்சம் அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏதோ பார்த்து பயந்துருப்பா, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் விடு அப்படி சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க அம்மா வந்து அந்த சாமி படத்துக்கிட்ட வந்து திருநூறு எடுத்துன்னு போய் அவங்க பொண்ணுக்கு வச்சு விடுறாங்க. வச்சு விட்டு இவங்க எல்லாம் படுத்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. காலையில ஆனோடனே எப்பயும் போல அவங்க அப்பா கிளம்பி வேலைக்கு போயிடுறாரு. அவன் தம்பியும் ஸ்கூலுக்கு கிளம்பிடுறான். ஆனா மணி எட்டாயிடுச்சு, அந்த பொண்ணு எழுந்துக்கவே இல்லை. சரின்ட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க அம்மா போய் எழுப்பலான்னு போய் பாக்குறாங்க. பார்த்தா அவளுக்கு ரொம்ப பயங்கரமா காய்ச்சலா இருக்கு, உடம்பே கொதிக்குது. அதனால சரின்ட்டு இன்னைக்கு லீவ் போட்டுக்கிட்டோம் அவ, நீ மட்டும் போயிட்டு வாடா அப்படின்ட்டு அவன் தம்பியை மட்டும் அமுச்சு வச்சுறாங்க அவங்க அம்மா. அவங்க அப்பாவும் வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இவளை நேற்று ஏதோ பார்த்து பயந்துட்டால அதனால தான் இப்போ காய்ச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து கோயில்ல இருக்க பூசாரியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்களுக்கு அவளுக்கு வேப்பில எல்லாம் அடிச்சு விடுறாங்க. வேப்பில அடிச்சு விட்டு அந்த சாமியோட திருநூறுலாம் வச்சு விட்டுட்டு பூசாரி போறாரு. ஸோ திருநூறுலாம் வச்ச கொஞ்ச நேரத்துல அவங்க ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுறாங்க. எழுந்து வந்து அவங்க அம்மா கிட்ட என்ன சாப்பாடு அப்படிலாம் கேட்குறாங்க. அவங்களும் வந்து அவங்க அம்மாவும் சரி நீ போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, நான் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரின்ட்டு போயிட்டு இவளும் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வரா. ஆயிட்டு வந்தோடனே இவங்க அம்மா சாப்பாடு வைக்கிறாங்க. ஆனா இவ எதுவுமே பேசாம அமைதியா சாப்பிட்டுட்டே இருக்கா. ஸோ இவங்க அம்மாவுக்கும் இவளுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து காலை மதியம்னு ரெண்டு வேளைக்கும் சேர்த்து சமைச்சிருக்கா. எல்லா சாப்பாட்டையும் அவ ஒருத்தியே சாப்பிட்டுட்டா. ஆனா அவங்க அம்மாவுக்கு பயங்கரமான ஆச்சரியம். இதுவரையும் அவங்க பொண்ணு அப்படி சாப்பிட்டு அவங்க பார்த்ததே இல்லை. அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. சரி ஏதோ உடம்பு சரியில்லாம இருக்கிற பொண்ணு ரொம்ப பசிக்குது போல, அதனால தான் சாப்பிட்டா அப்படின்ட்டு அவங்க அம்மாவும் பெருசா அதை கண்டுக்கல, விட்டுட்டாங்க. அன்னைக்கு நைட்டும் அதே மாதிரி எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ பயங்கரமா கோழிங்கெல்லாம் கத்துற சத்தம் கேக்குது அவங்க அம்மாக்கு. அவங்க அம்மா கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. பார்த்தா அவங்க பொண்ணு பக்கத்துல இல்ல, அந்த பையனும் அவங்க அப்பாவும் மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி பொண்ணு ஏதாவது வெளில ரெஸ்ட் ரூம் போயிருப்பா, நம்ம என்ன சத்தம்னு வெளில போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கதவு திறக்கிறாங்க. கதவை திறந்து பார்த்தா அவங்க பொண்ணு வந்து அங்க இருக்க ஒரு கோழியோட கழுத்தை வாயில வச்சுட்டு இருக்காங்க. அந்த கோழி வந்து கீழே வந்து கழுத்து இல்லாம துடிச்சிட்டு இருக்கு. அதை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு ஷாக்ல என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே பிரமிச்சு போயிட்டு அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க அவங்க பொண்ணை. கிட்டத்தட்ட தலைமுடியெல்லாம் விரிச்சு போட்டு ஒரு ஆக்ரோஷமா அந்த கோழியோட தலையை வந்து வாயில வச்சுட்டு அவங்க பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. போய் சத்தம் போடலாமான்னு தெரியல, அவங்க அப்பாவை எழுப்பலாமா, என்ன பண்றதுன்னே தெரியல. அதிர்ச்சியிலே என்ன பண்றாங்கன்னா இவங்க போயிட்டு கதவை மூடிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி போய் படுத்துடுறாங்க. படுத்துட்டு வெயிட் பண்றாங்க அந்த பொண்ணு வருவா வருவான்ட்டு. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகுது, ஒரு மணி நேரம் ஆகுது. ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க பொண்ணு வரா. பொண்ணு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே அவங்க அம்மா பக்கத்துல படுத்துடுறா. அப்ப எதுவுமே கேட்கல. சரி நம்ம காலைல பாத்துக்கலாம் எதுவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் அமைதியா விட்டுடுறாங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா இவங்க போய் வெளில போய் பாக்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல அந்த கோழி இறந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லை. கோழியோட ரத்தம், கோழியோட ரெக்கைங்க எதுவுமே இல்லை அங்க. அதை பார்த்தோன்னா அவங்க அம்மாவுக்கு ஒரு செகண்ட் டவுட் வந்தது, ஒருவேளை நம்ம கனவு ஏதாவது கண்டிருப்போமோ, ஆனா நைட்டு பார்த்தோமே நம்ம பொண்ணு வந்து கோழியோட தலையை வாயில வச்சிருந்த மாதிரி, ஒருவேளை அது கனவா இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பக்கத்து வீட்டுல இருந்து ஒருத்தவங்க வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி எங்க கோழியை காணோம் பாத்தீங்களா, அது வந்து முட்டை வைக்கிற கோழி, காலையில இருந்து காணோம், அதை கரெக்டா அஞ்சு மணி ஆறு மணி ஆச்சுனாலே அது முட்டை வச்சுட்டு கத்த ஆரம்பிக்கும், ஆனா இன்னைக்கு கத்தவே இல்லை அப்படின்னு வந்து கேக்குறாங்க. கேட்டோடனே இவங்க அம்மாவுக்கு அப்பதான் புரியுது, நான் எந்த கோழியும் பார்க்கல அப்படின்னு அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. ஆனா ஒருவேளை அவங்க பொண்ணு வந்து கடிச்ச கோழி இவங்கள்தா தான் இருக்கும் அப்படின்ட்டு இவங்களுக்கு புரிஞ்சுது. புரிஞ்ச உடனே என்ன பண்றாங்கன்னா இவங்க நேரா போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, அந்த பொண்ணோட அப்பா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நான் நைட்டு பார்த்தேன், நம்ம பொண்ணு வந்து கோழியோட தலையை வந்து வாயில வச்சுட்டு இருந்தா, காலைல பார்த்தா எதுவுமே காணோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க அப்பாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அவங்க ஒய்ஃபை அவர் திட்டிடுறாரு கோவத்துல, நான் உனக்கு ஒரு வாரமா நான்வெஜ் எல்லாம் வாங்கின்னு வராததுனால வீட்டுக்கு நீ இந்த மாதிரி சொல்றியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திட்டுறாரு. உடனே அவங்க அம்மா அதெல்லாம் இல்லை அப்படின்றாங்க. சரி நான் இன்னைக்கு நான்வெஜ்ஜே எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா போயிட்டு அரை கிலோ சிக்கன் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. இவங்க நாலு பேருக்கும் அரை கிலோ சிக்கனே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நாலு பேருமே கொஞ்சம் கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க அப்பா வந்து வேலைக்கு கிளம்பி போயிடுறாரு. இந்த சின்ன பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுறான். இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, எனக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் லீவ் போட்டுடுறா. நேற்று வேற உடம்பு சரியில்லாம இருந்தது, இன்னைக்கு டயர்டா தான் இருக்கும்ட்டு அவங்க அம்மாவும் சரின்னு விட்டுடுறாங்க. அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அந்த சிக்கன் எடுத்துன்னு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. சரி மதியம் போல நம்ம வந்து சமைச்சா ஈவினிங் வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு மதியம் போல என்ன பண்றாங்கன்னா அந்த சிக்கனை எடுத்து நல்லா கழுவி வெளில வச்சிடுறாங்க. தக்காளி வெங்காயம்லாம் அரிஞ்சிட்டு அதையும் கிச்சனில் வச்சுட்டு அந்த குப்பைகள் எல்லாம் வாரி வெளில போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பி வெளில போறாங்க. வெளில போயிட்டு வீட்டுக்கு வெளில ஒரு குப்பை தொட்டி இருக்கு. அந்த குப்பை தொட்டில எல்லாத்தையுமே கொட்டிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள வராங்க. வீட்டுக்குள்ள வரும்போது கிச்சன்ல ஏதோ சத்தம் கேட்குது. இவங்களும் பொறுமையா என்ன சத்தம் அப்படின்னு எட்டி பாக்குறாங்க. பார்த்தா அவங்க பொண்ணு அந்த பச்சை கறியை எடுத்து வெறும் வாயில சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு பயங்கரமான ஆச்சரியம், எப்படி இவளால அந்த பச்சை கறியை சாப்பிட முடியும் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தா அவங்க பொண்ணு அவங்க பொண்ணு மாதிரியே இல்லை, அவங்களோட முகத்தோற்றமே ரொம்ப பயங்கரமா இருக்கு. முடியெல்லாம் விரிச்சு போட்டு ரொம்ப ஆக்ரோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க அந்த சிக்கன் துண்டுகளை. அதை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ நம்ம போய் கூப்பிடலாமா இல்லை வேணாமா அப்படின்ட்டு ரொம்ப பயந்து போயிட்டு அவளையே பார்த்துட்டே இருக்காங்க. அவளுமே ஒவ்வொரு சிக்கன் பீஸா எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கா. அங்க கிண்ணத்துல இருந்த அரை கிலோ சிக்கனையும் பச்சை கறியையும் அவ ஒருத்தி எடுத்து சாப்பிட்டுடுறா. சாப்பிட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பெட்ரூம்குள்ள போயிடுறா. அவ உள்ள போன உடனே இவங்க போய் கிச்சன் ரூம்ல போய் பாக்குறாங்க. அந்த கிண்ணத்துல ஒரு கறி கூட இல்லை. சரின்ட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவகிட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டு பெட்ரூம்குள்ள போயிட்டு, மாலா இங்க நான் சிக்கன் வந்து கழுவி வச்சேன்னு நீ பாத்தியா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு நான் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறான். சரி இந்த பொண்ணுக்கு டவுட் வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்களும் நான் வந்து சிக்கன் துண்டுலாம் கழுவி வச்சுட்டு குப்பை கொட்ட போனேன், ஒருவேளை பூனை கீனை வந்து சாப்பிட்டுட்டு இருக்குமோ சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வராங்க. வந்து அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்க ஹஸ்பண்டுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே அவரு கண்ணா பின்னா திட்டுறாரு. நான் வேலையில இருக்கும்போது எதுக்கு இப்ப நீ கால் பண்ற, நானே ரொம்ப பிஸியா இருக்கல, நான் ஃப்ரீ ஆயிட்டு கால் பண்றேன் வெய்யி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொன்னோடனே அவங்க நடந்ததெல்லாம் சொல்றாங்க. இல்ல நீங்க வாங்கிட்டு வந்த சிக்கன் துண்டுகளை பச்சை கறியை நான் கழுவி வச்சுட்டு இருந்ததை அப்படியே அவ எடுத்து சாப்பிட்டா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொன்னோன்னு அவங்க அப்பாவால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. ஏன்னா ஒய்ஃப் சும்மா சும்மா பொய் சொல்ல மாட்டாளே, என்னதான் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. சரி இரு நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்க ஓனர் கிட்ட பெர்மிஷன் கேட்டு மதியமே அவரு கிளம்பி வராரு. அப்படி ஊருக்குள்ள வரும்போது அவர் வீடு கிட்ட அவங்களோட பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தரை பாக்குறாரு. அவர் கேக்குறாரு, என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க வீட்டுக்குன்ட்டு. உடனே அவங்க அப்பா நடந்ததெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாரு இவர்கிட்ட. இவருமே ஃப்ரெண்டு தான், அதனால சொல்றாரு, இந்த மாதிரி என் பொண்ணு வந்து டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றதா என் ஒய்ஃப் சொல்றா, பச்சைக்கறியெல்லாம் சாப்பிட்றதா சொல்றா, நைட்டு கோழியை வேற கடிச்சு சாப்பிட்டா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கா, எதை நம்புறதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு இருந்த உடனே அந்த பக்கத்து வீட்டு ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, அவ எப்படி உங்க வீட்டுக்கு வந்தா அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. கேட்டவுடனே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. இவருக்கு என்ன சொல்றீங்க, என்னாச்சு அப்படின்னோடனே, இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்க வீட்லயும் இதே மாதிரி தான் நடந்தது. என் பொண்ணு மேல ஏதோ ஒரு ஆவி வந்து பூந்துச்சு. அவ வந்து பச்சைக்கறியை சாப்பிட்டு இருந்தா, அப்புறம் சாப்பாடுலாம் நிறைய சாப்பிட்டா. சரி ஏதோ பசியில சாப்பிட்றான்னு நாங்க விட்டுட்டோம். ஆனா போக போக நாலு பேர் சாப்பாடு அஞ்சு பேர் சாப்பாடு அவ ஒருத்தியே சாப்பிட்டுட்டு இருக்கா.
எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, எங்க பொண்ணு மாதிரியே அவ இல்ல. உடனே நாங்க பக்கத்துல இருக்க தெரிஞ்ச ஒரு மந்திரவாதி கிட்ட போனோம். அவரு வந்து பூஜை எல்லாம் பண்ணிட்டு அது வந்து உங்க பொண்ணே இல்ல, அது வந்து பக்கத்து ஊர்ல ஒரு பொண்ணு வந்து பசி தாங்க முடியாம பசியிலேயே வந்து செத்து போயிட்டா, அந்த பொண்ணு தான் இப்ப ஆன்மாவா உங்க பொண்ணோட உடம்புல இருக்கா, அந்த உங்க பொண்ணு கிட்ட இருந்து அந்த ஆன்மாவை நான் பிரிச்சு முச்சந்தில கட்டி போட்டு வச்சிடுறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு பூஜை எல்லாம் பண்ணி பிரிச்சு வச்சாரு. ஆனா அது எப்படி உங்க வீட்டுக்கு வந்ததுன்னு தெரியல, இப்ப நீ சொல்றதை கேட்டா எனக்கு அந்த ஆன்மா மாதிரியே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே வந்து இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னே தெரியல. சரி நான் அவரோட அந்த மந்திரவாதியை பார்க்க போலாம் அப்படின்ட்டு மந்திரவாதி கிட்ட போறாரு அவங்க அப்பா. போயிட்டு மந்திரவாதி கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாரு. உடனே மந்திரவாதி நம்பவே முடியல, இல்லையே நான் கட்டி போட்ட ஆன்மா வெளில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, இது வேற ஏதாவது அதான் இருக்கும், வாங்க நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி இவங்க வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே இவரு சொல்லிடுறாரு, ஆமா நான் கட்டி போட்டு வச்சிருந்த ஆன்மா தான் எப்படியோ வெளில வந்துட்டு இருக்கு, ஆனா எப்படி வந்ததுன்னே தெரியல அப்படி சொல்லிட்டு ஹாலில் உட்காந்து ஏதோ படம்லாம் வரைஞ்சி பூஜைகள்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி பண்ண ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவங்க பொண்ணு மாலா என்ன பண்றாங்கன்னா பெட்ரூம்ல இருந்து அவங்களே ஓடி வந்து அந்த வட்டத்துல உட்காந்துடுறாங்க. உட்காந்து எப்படி நீ புடிச்ச, எப்படி நீ வெளில வந்த அப்படின்னு இவர் கேட்கிறாரு. உடனே அவங்களும் சொல்றாங்க, இந்த மாதிரி அவ வந்து என் கரெக்டாக அந்த இடத்துல விழுந்து ரத்தத்தை என் மேலே தெளிச்சா உடனே எனக்கு விடுதலை கிடச்சிச்சு. அவள் ரத்தம் மூலமாக எனக்கு விடுதலை கிடச்சதுனால அவள் ரத்தத்தை குடிச்சிட்டு அப்படியே நான் அவ கூடயே இங்கேயே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஆன்மா சொல்லுது. உடனே அந்த ஆன்மாவை எவ்வளோ விரட்ட இவர் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அது போகவே மாட்டேன்னு அடம் பிடிக்குது. உடனே நிறைய பூஜை எல்லாம் பண்ணி அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆன்மாவை ஒரு ஆணியில் அடைச்சி அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க அந்த புளிய மரத்தில் அடிக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி வராரு. நம்ம கீழே அடிச்சுட்டோம்னா பசங்க யாராவது இதை பிடுங்கிட்டாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும், அதனால பசங்க தொட முடியாத அளவுக்கு இதை நம்ம அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏணியை போட்டு மரத்தோட மேலே போயிட்டு அந்த ஆணியை அடிச்சிடுறாங்க. அந்த ஆணியை அடித்த உடனே தான் அந்த மாலா வந்து பழையபடியாக மாறுறாங்க. அப்போ அவங்கள அவங்கள கேட்கும்போது கடைசியாக அவங்க வந்து அந்த சைக்கிளில் போய் விழுந்தது மட்டும்தான் ஞாபகம் இருக்கணும், அதுக்கப்புறம் அந்த எந்த விஷயங்களுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க.